Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனலில் மாப்பிள்ளை சம்பா அரிசி வச்சு இனிப்பு பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மாப்பிள்ளை சம்பா அரிசியை நல்லா கழுவிட்டு ஆறு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அரிசியும் ஊற வச்சாச்சு. உளுந்தம்பருப்பு அளவுகள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஆட்டிட்டு வந்துடலாம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். மாவு இந்த அளவு கெட்டியாக ஆட்டிக்கிடணும். மாவை தோண்டிக்கலாம். மாவை தோண்டியாச்சு, மூடி வச்சிடலாம். நாலு மணி நேரத்தில் புளிச்சிரும். மாவு நல்லா பொங்கிருச்சு. இந்த மாவில் பாதி மாவு மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். ஏலக்காய் தூள் கொஞ்சம், தேங்காய் பூ ரெண்டு டேபிள் ஸ்பூன், கருப்பட்டியை பால் எடுத்து வடிகட்டி வச்சுருக்கிறேன். இனிப்பு தேவைக்கேற்ப ஊற்றிக்கலாம். ஆறு முந்திரி பருப்பை பொடியாக உடச்சி வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். மாவை நல்லா கலந்தாச்சு. இனிப்பு செக் பண்ணிக்கலாம். இனிப்பு கரெக்டாக இருக்குது. அடுப்பில் குழிப்பணியார சட்டி வச்சு நெய் ஊற்றிருக்கிறேன். மாவை அதில் ஊற்றிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு பணியாரம் நல்லா வேகட்டும். பணியாரம் ஒரு பக்கம் வந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். நல்ல பந்து பந்தான சாஃப்டான ஸ்வீட் பணியாரம் ரெடி. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா கலாஸ் ஃபுட் ஹப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.